ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதத்தை நம்ம நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில தினங்களில் ஆகஸ்ட் மாதமானது பிறக்க இருக்குது. ஸோ இது போல் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய மாதத்தில் எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தான். அந்த வகையில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் என்ன வாய்ப்புகள் எல்லாம் இந்த கும்பராசினியர்களுக்கு கிடைக்க போகுது, ஏதாவது ஆபத்துக்கள் எல்லாம் இருக்கா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய மாதம் தான் ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட இருக்குங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியன்று சிம்ம ராசியில புதன் வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதியன்று சூரியன் சிம்மத்துல பயிற்சியாகிறாரு. ஸோ இது போன்ற சூரியனுடைய பயிற்சியை தான் தமிழ் மாதத்தினுடைய தொடக்கமாக நம்ம வந்து பார்க்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி அன்று தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்குது. ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று கடகத்தில் புதனுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் கன்னிராசியில மாற்றமும் அடைகிறாரு. இதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதியன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறையான நகர்வுகளும் வந்து ஏற்பட இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல நிறைய கிரகங்களுடைய இணைவுகளானது இருக்கு. இந்த இணைவுகளானது பல்வேறு விதமான யோகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வகையில என்னென்ன கிரகங்களுடைய இணைவுகளானது இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருக்குது, எப்படிப்பட்ட யோகங்களானது ஏற்பட போகுது அப்படின்றத பத்தியும் தெளிவா இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா ஒரு சில யோகங்களானது எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல ஒரு சில யோகங்களானது ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளையும் ஒரு சிலருக்கு எதிர்மறையான ஒரு பலன்களையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நிகழக்கூடிய அற்புதமான யோக அமைப்புகளானது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே சூரியன் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடியவர். அதன்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி அன்று கடகராசியில இருந்து வெளியேறி சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. இதனால சிம்மத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்படுகின்றது. இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக திரிகிரி யோகம் அப்படிங்கிறதும் உருவாகுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல அற்புதமான பல கிரகங்களுடைய சேர்க்கையும் இருக்கு. அதாவது ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு செவ்வாய் கூட்டணி வந்து சேருது. அதே போல இந்த கூட்டணி ரெண்டாவது வீட்டில் வந்து நடக்க போகுது. இதனால இந்த மாதத்துல குரு மங்கள யோகமும் வந்து உருவாகுது. கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் புதன் பகவானுடைய சேர்க்கையினால லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து ஏற்பட இருக்குங்க. இது போல பல்வேறு விதமான யோக அமைப்புகளானது இந்த மாதத்துல நிகழப்போகுது. அதாவது சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கையின் மூலமாக சம சப்தம யோகமும் ஏற்படுது. கூடவே ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையின் மூலமாக ஷாடஷடக யோகமும் வந்து ஏற்பட இருக்கு.
இது போல் நிறைய யோக அமைப்புகளானது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குங்க. இந்த யோகங்கள் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு அடைய போகிறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. ஆனால் இரண்டாம் பாதியில் நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ மாறி வரக்கூடிய சூழ்நிலைகளால் உங்களை ஒரு விதத்தில் ஏமாற்றம் அடைய செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள்லாம் காணப்படுதுங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து இருக்கணும். மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் ஜாதகக்காரர்கள் உங்களுடைய உடல் நலத்தில் ரொம்பவே வந்து அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா உடல்நல கவலைகளில் உங்களுக்கு கவனமானது இருக்க வேண்டும். உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்குங்க. உங்களுடைய கடினமான உழைப்பால் மட்டும்தான் இந்த மாதத்தை வெற்றிகரமாக வந்து நடத்த முடியும். ஸோ வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசி அன்பர்கள் எப்போதுமே கடினமாக உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய கடைசி வாரமாக இருக்கக்கூடிய வாரத்தில் உத்தியோகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வரும். ஸோ மாற்றத்தை மட்டுமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தினுடைய இறுதி வாரம் அற்புதமாக உங்களுக்கு இருக்கும். மேலும் மாதத்தினுடைய முதல் பாதியில் வியாபாரிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. மேலும் வியாபாரத்திலும் நல்ல ஒரு லாபமானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாகவே வந்து இருக்க போகுது. மாதத்தினுடைய தொடக்கத்தில் மாணவர்களாகிய உங்களுக்கு சரியான இடத்துல படிப்பை வந்து பராமரிக்கிறதுக்கும் அதில் இருந்து தகுந்த முடிவுகளை பெறத்துக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. ஸோ சொல்லப்போனால் கும்பம் ராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் மாணவர்களாகிய உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமாக தான் வந்து காணப்படுது. இது இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து நிச்சயமாக கிடைக்கும். சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் பிரகாசமாக இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் அதில் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் வந்து கிடைக்க போகுது. இது எல்லாம் விட இந்த மாதம் உறவுகளுக்குள்ள ரொம்ப அந்யோன்யமானது காணப்படும். உங்களுடைய உறவுகளுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய பாண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு பலன்களாகவும் காணப்படும். மேலும் திருமணமானவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற போறீங்க. உங்களுடைய உறவை அன்பான வழியில நடத்துவதற்கான புரிதல் வந்து உங்ககிட்ட வந்து காணப்பட போகுது. அதோட விரும்பத்தக்க பலன்கள் எல்லாமே வந்து இந்த டைம்ல வந்து கிடைக்கும். ஸோ ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே வணிகர்கள் தொடர்புடைய செயல்பாடுகள் எதுவும் செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதாவது வணிகர்கள் செயல்பாடு உடைய தொடர்பாக வெளிநாடுகள் போயிட்டு வரத்துக்கான சான்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிதி மற்றும் செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சொல்லப்போனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு இருப்பது இன்னுமே வந்து சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும்.
ஸோ கும்பம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து கற்றுக்கோங்க. இது உங்களுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்கு உதவியாக இருக்கும். ஸோ மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து இறுதி வரைக்குமே நீங்கள் ஒவ்வொரு செலவுகளையும் ரொம்பவே வந்து கவனமாக வந்து பண்ணணும். நிறைய செலவுகள் இருக்குது அப்படின்னா தேவையான செலவுகளை மட்டும் இந்த மாதத்தில் வந்து செய்துக்கோங்க. அதாவது முக்கியமாக தவிர்க்கவே முடியாத செலவுகள் இருக்குன்னா அதை மட்டும் நீங்கள் இந்த மாதத்தில் செய்துக்கோங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையிலே வந்து உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கான முன்னெச்சரிக்கையோடும் நீங்கள் இருக்கணும். சின்ன சின்னதாக உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் தெரியுது அப்படின்னா கூட உடனடியாக வந்து மருத்துவர் அணுகி அதற்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் செலவுகள் எதுவும் ஏற்படாமல் வந்து தடுக்க முடியும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. இதன் மூலமாக இந்த மாதத்தில் நிறைய யோகங்கள் வேற இருக்குது. ஸோ இந்த யோகங்கள் எல்லாமே கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தான் கொடுக்க இருக்குது. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு பல சாதகமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்திற்காக நீங்கள் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை கண்டிப்பாக நீங்கள் பகுத்தறிந்து அதற்கு அப்புறமா தாங்க எடுக்கணும். ஏன்னா அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் வந்து எடுத்துடாதீங்க. அதன் மூலமாக பின்னாடி உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் கூட நிகழலாம். ஸோ வாழ்க்கை துணையோட அதிக நேரத்தை நீங்கள் செலவீடு செய்வதால் உங்கள் இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய புரிதல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் நிறைய பிரச்சனைகளால் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காணாமல் போவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் அவர்களோடு உங்களுடைய நேரத்தை வந்து செலவீடு செய்யுங்க. ஸோ இது போல் செலவீடு செய்வதனால நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் ஆரோக்கியத்தை வந்து புறக்கணிக்காதீங்க. அதற்கான விளைவுகளை நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிடுவீங்க. ஸோ ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதும் சரியான நேரத்தில் ஓய்வெடுப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனவே ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டும். மேலும் குழந்தைகள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை எடுத்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவதற்குரிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. எப்போதுமே ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே மாறுதல்களுக்கு உட்பட்டது தான். அதனால தான் நமக்கு ஒவ்வொரு மாதமும் ஏற்படக்கூடிய பலன்களும் வந்து மாறுபாடு அடையுது. மேலும் எல்லா கிரகங்களுமே நமக்கு நல்ல ஒரு பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு விதமான கிரகங்களுக்கும் தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. அந்தந்த தன்மைகளுக்கு ஏற்ப தான் நமக்கு பலன்களும் வந்து கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய அற்புதமான யோகங்களும் நல்ல கிரக நிலைகளும் வந்து காணப்படுது. முடிந்த அளவுக்கு கும்பராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தாங்க கிடைக்க போகுது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய முக்கியமான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா சிவன் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பானதுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சாதகமில்லாத நிலையில இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட இப்போ சனி வக்ரம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது.
இருந்தாலுமே கூட நீங்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்வதும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வருவதும் அற்புதமான மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் கும்பம் ராசி நேயர்கள் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, இந்த மாதம் இன்னும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கு, அவங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.